ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சுடிதாரோட தொடர்ச்சி தான். ஆல்ரெடி மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணும், அதை எப்படி கன்வெர்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். சப்போஸ் அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், அதை ஓப்பன் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா அதை பார்த்துட்டு நீங்கள் இந்த கட்டிங் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இல்லாட்டினா என்னென்ன மெஷர்மெண்ட்ஸ் எதுக்காக எப்படி வைக்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. அதனால் மேக்ஸிமம் இந்த சுடிதார் கிளாஸ் அப்படிங்கும்போது நீங்கள் இடையிலேருந்து பார்க்குறவங்களா இருந்தாலுமே ஃபஸ்ட்டு பாட்டத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு ஃபுல் ஃபினிஷிங்காக ஒரு சுடிதார் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். இதனுடைய ஸ்டிச்சிங் வீடியோவும் நமக்கு தொடர்ச்சியாக வரும். கேன்வாஸில் எப்படி நெக்கு கட் பண்ணுறது, அதை எப்படி அட்டாச் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் இந்த மெஷர்மெண்ட்ஸ் வச்சு இந்த டாப்புனுடைய லைனிங் எப்படி நம்ம கட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிள் ஆன் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் வீடியோஸ் போடும்போது எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு யூடியூப் மூலமாக பார்க்குற வீடியோஸில் டவுட்ஸ் கிளியர் ஆகலை, புரியல அப்படின்னா நீங்கள் இப்போது ஆன்லைன் கிளாஸ், அதாவது ஆன்லைன் கிளாஸில் டவுட் கிளாரிஃபிகேஷன் அப்படிங்கிறதுக்காக நான் இப்போ கிளாஸ் வந்து 18ஆம் தேதி எடுக்கிறேன். அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை வந்து நீங்கள் நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம இதனுடைய டாப் கட்டிங் வந்து எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இது மேக்ஸிமம் இப்போ எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லாங் டாப் மாதிரி தான் போடுறாங்க. அப்போது நம்ம மேக்ஸிமம் என்ன லென்த்து நம்ம எடுத்திருக்கோம் அப்படிங்கிறது தான். ஆல்ரெடி நம்ம மெஷர்மெண்ட்ஸில் டாப்புனுடைய லென்த்து பார்த்தீங்க அப்படின்னா 42 இன்ச்சு வந்து நம்ம எடுத்திருக்கோம். அப்போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம் போகிறோன்னா கீழே வந்து இந்த லைனை வந்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்போவுமே லைனிங்கை பொறுத்த வரைக்கும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இழுத்து அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ரெண்டாக ஃபோல்டு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் குறுக்க நாலாக ஃபோல்டு பண்ணுங்கள். கீழே பொறுத்த வரைக்கும் ஓப்பன் பீஸு, மேலே தான் உங்களுக்கு ஃபோல்டிங். இது வந்து அப்படியே பேண்ட்டுக்கு ஆப்போசிட்டாக நம்ம இதில் ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். இந்த மடிப்பு நம்ம சைடு வர மாதிரி வச்சுக்கோங்க, ஓப்பன் வந்து ஆப்போசிட் சைடு வர மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இதை கீழே வந்து ஃபஸ்ட்டு ஒரு லைன் வந்து இதை சரி பண்ணுறது, அதாவது அன்ஈவனாக இருக்கிற இந்த ஓரத்தை கரெக்ட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் லைட்டாக ஒரு ஸ்லாண்டிங்காக ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு மட்டும் இப்படி நீங்கள் லைன் போட்டுக்கோங்க. ஏன்னா இப்படி ஸ்ட்ரைட்டாக பண்ணோம்னா இந்த ஓரம் வந்து இப்படி தொங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் லைட்டாக மட்டும் நீங்கள் மேலே ஏற்றிக்கோங்க. இப்போ 42 இன்ச்சு வந்து டாப் லென்த் வருது. அதே அளவுக்கு லைனிங் வைக்கணுமா அப்படின்னா கிடையாது. ரொம்ப டிரான்ஸ்பரண்டான மெட்டீரியல் அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா லைனிங் வந்து உள்ளே அந்த ஒரு 1 இன்ச்சு 1.5 இன்ச்சுக்கு மேலே வரைக்குமே நீங்கள் வந்து லைனிங் கொடுக்கணும்.
வெளியில் தெரியாமல் இருக்கிற மெட்டீரியல் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ லென்த்து ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சு கம்மி பண்ணி கூட வச்சுக்கலாம். ஏன்னா 42 அளவுக்கு வைக்கணுன்னா நம்ம 2.5 2.75 அளவுக்கு நம்ம கிளாத் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இப்போ ஒரு 2.5 மீட்டர் எடுக்கிறோம் அப்படின்னா இதில் வர்ற மாதிரி ஒரு 40 அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். ஸ்லீவுக்கு கம்பல்சரி லைனிங் வேணும் அப்படிங்கும்போது ஸ்லீவுக்கான கிளாத் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஸ்லீவுக்கான கிளாத் இருக்குது. அப்போ நான் இதில் 40 இன்ச்சஸ் வந்து ஃபஸ்ட்டு மேல் பக்கம் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். உயரம் பார்த்தீங்க அப்படின்னா 40 இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டாச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு லென்த்து, அடுத்தது ஷோல்டர். ஷோல்டர் நம்ம வந்து கால்குலேட் பண்ணி வச்சது பார்த்தீங்க அப்படின்னா 5.75 வந்து நம்ம ஷோல்டருக்கு அளவு எடுத்திருக்கோம். இந்த மெஷர்மெண்ட் தான் நம்ம லாஸ்ட் கிளாஸில் நம்ம இது பண்ணி வச்சது. இந்த மெஷர்மெண்ட் படி தான் நம்ம கட்டிங் போட போகிறோம். இப்போ இதனுடைய ஷோல்டர் அளவு பார்த்தீங்க அப்படின்னா 7.5 இன்ச்சு ஷோல்டர் அளவு நான் மார்க் பண்ணுறேன். ஏன்னா இது நெக்கு வந்து நமக்கு பேக் நெக் வந்து 4 இன்ச்சஸ் தான் வருது. அதனால் நார்மலாக 5.5 6 நம்ம வைக்கும்போது பேக்கு ஓரளவுக்கு டீப் நெக்காக வைக்கலாம். இதில் நம்ம கால்குலேஷன் போட்டபடி பார்த்தோம் அப்படின்னா 7.5 இன்ச்சு வந்து நான் ஷோல்டர் அளவு கொடுக்குறேன். இப்போ 7.5 ஆம்ஹோலும் கொடுக்கணுமா அப்படின்னா தேவையில்லை. ஒரு 6.5 இன்ச்சு மார்க் பண்ணலாம். 6.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதில் செஸ்ட் ரவுண்டு நம்ம மார்க் பண்ணி பார்க்கலாம். அப்போது 39 இன்ச்சு வருது செஸ்ட் ரவுண்டு. அதில் 9.75 மார்க் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஒரு 1.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். இது வந்து சீமுக்காக. இப்போ இந்த 6.75, இந்த 7.5 இன்ச்சு ஷோல்டர் இங்கேயே 7.5 இன்ச்சு கரெக்டாக வச்சு லைன் போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம பாக்ஸ் போடுறோம். மெயினாக நம்ம வந்து ஷோல்டரும் ஆம் ஹோலும் நெக்குக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நான் இங்கே லைன் போடுறேன். போட்டுட்டு 6.5 இன்ச்சில் நமக்கு தேவையான ஆம் ஹோல் ரவுண்டு வருதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணலாம். இப்போ இங்கே 0.5 இன்ச்சு வந்து நம்ம ஸ்டிச்சிங்காக போயிடும். இங்கேருந்து நம்ம டேப் வச்சு செக் பண்ணும்போது 8 இன்ச்சு நமக்கு வரணும். அப்போது 8 இன்ச்சு அப்படிங்கும்போது நமக்கு இந்த பாயிண்ட் வந்து மேட்ச் ஆகலை. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா இன்னும் ஒரு 0.5 இன்ச்சு நான் கீழே டவுன் பண்ணுறேன். அப்போ கண்டிப்பாக இதில் வந்து நமக்கு 8 இன்ச்சு கரெக்டாக வந்துடும். அப்போது செஸ்ட் ரவுண்டு 9.75 மார்க் பண்ணியாச்சு. அதே மாதிரி 1.5 இன்ச்சு சைட்லேயும் நான் மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 7 இன்ச்சு வந்து ஆம்ஹோலினுடைய உயரம் வச்சுருக்கேன். அப்போ அதில் பாதி 3.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு சும்மா இந்த இது வச்சு நம்ம ஷேப் போட்டுக்கலாம்.
இதுதான் நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டு. ஆம்ஹோலினுடைய அளவு பார்த்தீங்க அப்படின்னா 8 இன்ச்சு 1/2. இங்கே மேலே இருக்க அரை இன்ச்சு பார்த்தீங்கன்னா ஷோல்டருக்காக போகிறது. அதனால் அதை விட்டுட்டு தான் நம்ம மெஷர் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் மெஷர் பண்ணும்போது உங்களுக்கு ஆம்ஹோலினுடைய சுற்றளவு ப்ளஸ் வித் is அலவன்ஸோடு சேர்ந்து வந்துடும். இதே அளவை நீங்கள் மெயின்டைன் பண்ணால். இப்போ கழுத்து வந்து நம்ம எவ்வளோ அகலம் வேணுமோ அந்த அகலத்துக்கு வச்சுக்கலாம். இப்போ இதில் ஷோல்டர் உங்களுக்கு என்ன அளவு வேணுங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. ஒரு 2.75 இன்ச்சு ஷோல்டர் வேணும் அப்படின்னா நம்ம கழுத்து வந்து கிட்டத்தட்ட 4 இன்ச்சு அல்லது 3.75 இன்ச்சு வச்சிங்கன்னா கேன்வாஸில் கட் பண்ணும்போது 4 இன்ச்சு வரும். நல்லா ப்ராட் ரவுண்டாக நம்ம வந்து வச்சுக்கலாம். அப்போது கேன்வாஸில் கட் பண்ணும்போது 3.75 கட் பண்ணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பேக் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் தான் வரும். இது வந்து நம்ம ரஃப்பாக ஒரு லைன் போட்டுக்கலாம். இது வந்து ஃப்ரண்ட்டு தான் இருந்தாலும் பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் நெக் 6.5 அப்படிங்கும்போது அதுக்கும் ஒரு லைன் வந்து போட்டுக்கலாம். 6 ப்ளஸ் அரை இன்ச்சு சேர்த்தி நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா 7ங்கும்போது வைடு ரொம்ப கொடுத்துருக்கறனால அது ரொம்ப இதாக இருக்கும், அதனால் டீப்பாக போயிடும். அதனால் நம்ம அகலம் அதிகம் வரும்போது அதனுடைய உயரத்தை நம்ம குறைச்சிக்கலாம். இதில் தான் நம்ம பேக் நெக்கு, இது வந்து நமக்கு ஃப்ரண்ட் நெக்கு, இது நெக்கு, இது ஷோல்டர். ரெடி ஷோல்டர் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கேன்வாஸ் வைப்போம், ஒரு 3 இன்ச்சு வரும். சரிங்களா? இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இதில் 4 இன்ச்சு இருக்கிறனால கிட்டத்தட்ட ஒரு 3 3.25 இன்ச்சு அளவுக்கு உங்களுக்கு இந்த ஷோல்டர் வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா லைட்டாக ஒரு ஸ்லாண்டிங் கொடுத்துக்கோங்க. ஏன்னா ஷோல்டர் எப்போவுமே ரொம்ப வைடாக போச்சு அப்படின்னா லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சுக்கு மட்டும் ஒரு ஸ்லாண்டிங் கொடுத்துக்கலாம். அப்போ உங்களுக்கு சீம் லைனும் கீழே மாறும். அதுக்கப்புறம் நம்ம இதை மெஷர் பண்ணும்போது இதுலேயும் நமக்கு சேஞ்சஸ் வரும். ஒரு பாயிண்ட் அளவுக்கு நமக்கு கொஞ்சம் தள்ளி வரும், இல்லைன்னா கீழே இறக்கிக்கோங்க. அந்த 8 இன்ச்சு வந்து நமக்கு கரெக்டாக வரணும். இது வரைக்கும் போயிடும். இங்கேருந்து நம்ம மெஷர் பண்ணும்போது 8 இன்ச்சு வரணும். கரெக்ட். ஒரு பாயிண்ட் தள்ளுறனால நான் ரொம்ப ஒன்றும் இதை இறக்கல, இதில் மட்டும் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதுதான் நமக்கு மேல் பகுதி. அதாவது கழுத்து இது மேலே இருக்கிறனால நான் ஷோல்டரில் வந்து 7.5 இன்ச்சு நான் வச்சுருக்கேன். ஏன்னா 1/2 ஷோல்டர் வச்சோம்னா இன்னும் தள்ளி வரும். அதனால் இது வந்து நான் ஷோல்டரில் வந்து 1 இன்ச்சு மைனஸ் பண்ணிவிட்டு மீதி ஷோல்டரை நான் அப்படியே நான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நமக்கு எந்த இடத்துல ஷேப்பு வரணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஒரு 14 இன்ச்சில் ஷேப்பு வரணும் அப்படின்னா இந்த இடத்த நீங்கள் லைன் போட்டுக்கோங்க.
இப்போ நம்ம வெயிஸ்ட்டு அந்த இடத்துக்கு எவ்வளோ நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் சுற்றளவு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வெயிஸ்ட் ரவுண்ட் அப்படிங்கும்போது 31 இன்ச்சு வருது. அப்போ 8.75. இந்த 8.75லேயே உங்களுக்கு டாட்டுக்கான அளவும் சேர்ந்து தான் இருக்குது. அது கால்குலேஷன் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும், அதை பார்த்துக்கோங்க. இப்போது மிடில் செஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதை விட இது வந்து 9.75 இருக்குது, இது வந்து ஒரு 10 இன்ச் இருக்குது. அப்போ நம்ம இதை லைட்டாக இப்படி ஸ்ட்ரைட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் இதோட நம்ம ஷேப் கொடுக்கணும். அப்படி இல்லாட்டினா இந்த இடம் உங்களுக்கு ரொம்ப ப்ரெஸ் பண்ண மாதிரி இருக்கும். அப்போ யாருக்குமே மிடில் செஸ்ட் வரும்போது இந்த இடத்துல கொஞ்சம் அதுக்கு தேவையான லூஸ் வந்து நம்ம கொடுக்கணும். 9.75 இது வந்து பார்த்திங்கன்னா 9.75. அது இங்கே கொஞ்சம் இல்லாட்டினா சேம் வந்துச்சு அப்படின்னாவும் நீங்கள் இங்கே இருக்கிற அளவை அப்படியே ஷேப்பாக கொண்டு வாங்க. ரொம்ப லீனாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் இப்படி உள்பக்க வளைவு கொண்டு வந்தால் போதும். அடுத்தது ஷோல்டர்லேருந்து நீங்கள் இந்த ஸ்டிச்சிங் அலவன்ஸ் விட்டுட்டீங்க அப்படின்னா என்ன அளவு எடுத்தீங்களோ அதை அப்படியே வச்சுக்கோங்க. 21 இன்ச்சு வந்து சைடு கட் வருது அப்படின்னா அந்த 21 இன்ச்சுக்கிட்ட லைன் போட்டுக்கோங்க. இங்கே என்ன அளவு வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஹிப்புனோட அளவு 38. அப்போ வந்து அதில் நம்ம 4 இன்ச்சு சேர்த்தணும் அப்படின்னா 42. 42 அப்படிங்கும்போது நமக்கு 3 இன்ச்சு 38 ப்ளஸ் 3 இன்ச்சு சேர்த்திருக்கேன். 3 இன்ச்சு அப்படிங்கும்போது கொஞ்சம் வயிறெல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட லூஸ் வச்சுக்கலாம். 4 இன்ச்சாக கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஸ்லிம்மாக இருக்காங்க, வயிறெல்லாம் இல்லை, ரொம்ப இதாக ஃப்ளாட்டாக தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் 2 இன்ச்சு கூட ஆட் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல நீங்கள் என்ன சேஞ்சஸ் பண்ணாலுமே உங்களுடைய அடிவயிறு நமக்கு வந்து பெருசாக இருக்கா சின்னதாக இருக்கா போட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யோசித்து நீங்கள் அந்த இடத்துல எவ்வளோ is allowance கொடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. இப்போ 38, இப்போ இதில் வந்து 3 இன்ச்சு நம்ம நேற்று கால்குலேட் பண்ணோம். அப்போ 41 இன்ச்சு வருது. அப்போ 10.25 அப்படிங்கிறது இதனுடைய 1/4 ஹிப் அளவு. பக்கத்தில் 1 இன்ச்சு மட்டும் ஆட் பண்ணுங்கள். இதில் 1.5 இன்ச்சு ஆட் பண்ணியிருக்கேன், இங்கே 1 இன்ச்சு மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இங்கே ரொம்ப கிளாத் கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஃபோல்டிங் அப்போ ரொம்ப பட்டையாக அதிக கிளாத் உள்ளே வரும். அதனால் ஒரு 3/4 இன்ச் அளவு அல்லது 1 இன்ச் அளவுக்கு நீங்கள் இங்கே கொடுத்தீங்கன்னா போதும். இதுக்கு மட்டும் நீங்கள் இங்கே லைன் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நான் கிளாத் ஃபுல்லாக போட்டால் உங்களுக்கு புரியாது அப்படிங்கிறக்காக தான் இதை நான் ஃபோல்டு பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட் மேல் போர்ஷன் மட்டும் நான் மார்க் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு 40 இன்ச்சஸ்க்கு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஷோல்டர் அளவு, ஆம்ஹோல் அளவு, இது எல்லாத்தையும் நான் மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்தது நெக்கு எவ்வளோ வித்து வரும், எவ்வளோ அகலம் வைக்கணும் அப்படிங்கிறதையும் நான் மார்க் பண்ணியிருக்கேன். வெயிஸ்ட் ரவுண்டு, அடுத்தது ஹிப் ரவுண்டு. இப்போ இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதில் டாட் வந்து எங்கே பிடிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க.
இப்போ இது 8.75 வருது. நீங்கள் இதை அப்படியே ஃபோல்டு பண்ணிங்கன்னா இதில் சென்டர் எங்கே வருது அப்படிங்கிறது இருக்கும். 4.5னா அதை விட ஒரு புள்ளி கம்மியாக வரும் மிட் பாயிண்ட்டு. சரிங்களா? இங்கேருந்து மெஷர் பண்ணும்போது 4.25 வருது. அப்போ இன்னும் ஒரு புள்ளி இதனுடைய மிட் பாயிண்ட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மிட் பாயிண்டில் மேலே ஒரு 4 இன்ச்சு, கீழே ஒரு 4 இன்ச்சு. இதுதான் நமக்கு டாட்டினுடைய அளவு. இதில் நம்ம நீடில் மார்க் போட்டுக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அரை இன்ச்சு, ரெண்டுக்கும் மார்க் போட்டுட்டு ரொம்ப அதிகமாக பிடிக்க தேவையில்லை, அரை இன்ச்சை விட கொஞ்சம் கம்மியாக பிடிச்சிங்கன்னாவே போதும். இதில் தான் நம்ம இங்கே டாட் பிடிச்சிருவோம். அப்போ வந்து உங்களுக்கு வேஸ்ட் வந்து ஸ்லிம் ஆயிரும். செஸ்ட்டுக்கு தேவையான லூஸ் வந்து இங்கே கரெக்டாக உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ ஆம் ஹோலும் பார்த்தீங்கன்னா இப்போ இதுவே ஃப்ரண்ட் ஆம் ஹோல் என்ன பண்ணும் அப்படின்னா லைட்டாக ஒரு ஹாஃப் இன்ச்சு, ஏன்னா ஷோல்டர் ரொம்ப அவுட்டரில் போகிறனால ஒரு அரை இன்ச்சுக்கு நீங்கள் ஒரு ஸ்லாண்டிங்காக ஒரு லைன் போட்டு இதில் மிட் பாயிண்ட் வச்சு இந்த ஷேப் கொடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து நமக்கு ஃப்ரண்ட்டு, இது வந்து பேக் ஆம் ஹோல், இது வந்து ஃப்ரண்ட் ஆம் ஹோல். இப்போ இதில் வந்து கீழே வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே வந்து நம்ம 10.25 கொடுத்துருக்கோம். கீழே நம்ம எவ்வளோ வைடு வேணும் அப்படிங்கிறத பொறுத்து கொடுத்துக்கலாம். கீழே அகலமாக வேணும்னா ஒரு 11.5 இன்ச்சு கூட நம்ம கொடுத்துக்கலாம். அதை விட நம்ம எவ்வளோ இன்ச்சு வேணாலும் சேர்த்திக்கலாம். சேம் அதே அளவு வைக்கலாம். சப்போஸ் மடித்து அடிக்கும்போது இந்த அகலம் குறைஞ்சிரும். அதனால் ஒரு அரை இன்ச்சாவது நம்ம அதிகமாக தான் வைக்கணும். அப்போ தான் கரெக்டாக அந்த ஷேப் வந்து நமக்கு கிடைக்கும். இதுவுமே ஸ்ட்ரைட் கட் மாதிரி தான் வரும். உங்களுக்கு ப்ராடாக வேணும் அப்படின்னா இந்த லைன் அப்படியே கீழே அகலமாக கொண்டு போய்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம ஒரு டாப்புனுடைய கட்டிங். இது வந்து மெயினாக நம்ம கவனிக்க வேண்டியது shoulder, arm hole, chest round. இது எல்லாமே ப்ராப்பராக இருந்தால் நமக்கு ஷோல்டர் ஃபால் வராது. நெக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம கேன்வாஸில் வந்து கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ அகலம் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் இதுலேயே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு 3.75 3.75 வச்சு கட் பண்ணாலும் ஓகே தான், அல்லது 4 இன்ச்சு. ஏன்னா நம்ம ஸ்டிச்சிங் லைன் வந்து எங்கே வரணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து கட்டிங் போடணும். இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து போர்ஷன் ஃபுல்லாகவே கட் பண்ணியாச்சு. இதில் நம்ம நாச்சஸ் எங்கே போடணும் அப்படின்னா சென்டர் நாச் ஒன்று போடணும். இந்த ஷோல்டர்கிட்ட நீங்கள் பிடிக்கிற அளவுக்கு வேணும்னாலும் நீங்கள் நாச்சஸ் போட்டுக்கலாம். செஸ்ட்டுக்கிட்ட ஒன்று போடணும். வெயிஸ்ட்டு, இங்கே ஹிப்பு, அதுக்கப்புறம் நீடில் மார்க்கு, அப்புறம் ஃப்ரண்ட் ஆம் ஹோலுக்கு ஒரு நாச் போடணும். கம்பல்சரி இந்த நாச்செல்லாம் போட்டு இங்கெல்லாம் டாட்டுக்கான நீடிலெல்லாம் நீடில் மார்க் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபினிஷிங்காக இதை வந்து ஸ்டிச் பண்ண முடியும். ஏன்னா அந்த மார்க்கிங் எல்லாம் ரொம்ப முக்கியம். இப்போ நான் இங்கே கட் பண்ணுறது ஒரு 1/4 இன்ச்சு ஸ்லாண்டிங் இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வெட்டும்போது பேக் ஆம் ஹோல் தான் வெட்டணும், மறந்து ஃப்ரண்ட் ஆம் ஹோல் வெட்டிடாதீங்க, அப்புறம் உங்களுக்கு கிளாத் வந்து வேஸ்ட் ஆயிரும். இங்கே இப்படி ஷார்ப்பாக நீங்கள் மார்க் பண்ணாலும் நீங்கள் கட் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா இப்படி ஸ்லாண்டிங்காக இப்படி ஸ்மூத் கர்வாக தான் நம்ம கொண்டு போகணும். அந்தந்த ஷேப் வர்ற இடத்துல எல்லாம் கரெக்டாக நீங்கள் சிசரை வந்து ஸ்மூத்தாக கொண்டு போய்க்கோங்க. இது வந்து ஸ்ட்ரைட் லைன் கரெக்டாக கொண்டு போயிருங்க.
இதில் வந்து சீட்டுக்கிட்ட ஒரு நாச் போட்டுக்கலாம். அதே மாதிரி வேஸ்ட்டுக்கிட்டையும் ஒரு நாச் போட்டுக்கலாம். இது வந்து ஷோல்டர், இது வந்து ஆம்ஹோல். இது வந்து நம்ம பேக் நெக்கு, இது வந்து கேன்வாஸில் தான் வெட்ட போகிறோம். இப்போ ஃப்ரண்ட் ஆம்ஹோல் வந்து நம்ம கட் பண்ணலாம். ரெண்டு ஆம்ஹோல் வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. இதில் வந்து நம்ம நீடில் மார்க் போட்டுக்கலாம். இப்போ கரெக்டாக இந்த நாச் கிட்ட ஒரு நீடில் மார்க் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதே ஸ்ட்ரைட்ல இந்த இடத்துல ஒரு நீடில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம அந்த ஷேப் எங்கெங்க வருது, உங்களுக்கு எந்த லைன்ல ஸ்டிச்சிங் வரணுமோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக நீடில் மார்க் போட்டுக்கோங்க. அப்போதான் ரைட் லெஃப்ட் ரெண்டு சைடுமே உங்களுக்கு கரெக்டாக அந்த நீடில் மேலேயே தையல் வரும். 2 ஸ்டிச்சோ 3 ஸ்டிச்சோ எவ்வளோ வேணுமோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்தது இந்த மிட் பாயிண்ட்ல ஒரு நீடில் மார்க் போட்டுக்கோங்க. அதுவே மேலேயும் கீழேயுமா போட்டுக்கோங்க. அப்போதான் உங்களுக்கு இந்த டாட் வந்து எவ்வளோ பிடிக்கணும், எது வரைக்கும் பிடிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதுவும் கூட எவ்வளோ அகலத்துக்கு பிடிக்கணுங்கிறதுக்காக ஒரு நீடில் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதில் தான் நமக்கு தையல் வரணும். இது ஃப்ரண்ட் ஆம்ஹோல் கட் பண்ணிட்டு இதுலேயே ஒரு நாச் போட்டுட்டேன். இந்த நாச் போடுறது எல்லாமே நமக்கு ரொம்ப முக்கியம். இப்போ இதில் நம்ம கேன்வாஸ் என்ன அளவு வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ இவ்வளோ ஷோல்டர் வருதே, நான் இதே அளவு தான் வைக்கணுமா அப்படின்னாலும் கிடையாது. நீங்கள் நெக்கினுடைய அளவை நீங்கள் குறைச்சி கூட வச்சுக்கலாம். நம்ம ஸ்லாண்டிங்காக நம்ம கட்டிங் போட்டாச்சு, அதனால அது ஒன்றுமே அஃபெக்ட் பண்ணாது. நீங்கள் 3.5 வேணாலும் வச்சுக்கலாம், 3 வேணாலும் வச்சுக்கலாம். எப்படி வேணுமோ அதை கேன்வாஸில் நீங்கள் வெட்டி இதில் வச்சா போதும். இதில் எந்த சேஞ்சஸும் பண்ண வேண்டாம். இது எந்த இடத்துல என்ன ஷேப்ல நெக்கு வரும் அப்படிங்கறதுக்காக தான் நான் இந்த டிராயிங் வந்து இதில் நான் போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு ஸ்லீவ் வந்து நம்ம கட் பண்ணலாம். ஸ்லீவுக்கு தகுந்த மாதிரி கிளாத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பாடிக்கு வந்து லென்த்து வந்து நம்ம கரெக்ட் பண்ணணும். அதே மாதிரி நெக்கு வந்து கேன்வாஸ் அயன் பண்ணுறதுக்கும் நமக்கு தேவைப்படும். அது கூட இந்த சைடில் நம்ம ஜாயின் போட்டுக்கலாம். எந்த சுருக்கம் இல்லாமல் நீட்டாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை ஃபோல்டு பண்ணி எப்பவுமே மேக்சிமம் நீங்கள் இப்படி குறுக்க போட்டீங்க அப்படின்னா ஜாயிண்ட் வரும். அதனால நான் இப்படி வந்து ஸ்லீவை வந்து கிராஸாக தான் நான் போட்டிருக்கேன், ஸ்ட்ரைட்டாக போடாமல். இதனோட ஸ்லீவ்னுடைய லென்த்தை வந்து நம்ம மார்க் பண்ணலாம். நீளம் பார்த்தீங்கன்னா கையினுடைய நீளம் வந்து உங்களுக்கு 12.5 இன்ச்சு. அப்போ ஒரு இன்ச்சு சேர்த்தும் போது 13.5 இன்ச்சு வருது. அப்போ ஃபஸ்ட்டு 13.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். கீழே வந்து அரை இன்ச்சு. அப்போ ரெடியாக நமக்கு வர அளவு பார்த்தீங்க அப்படின்னா மேலே அரை இன்ச்சு தைக்க போக 12.5 இன்ச்சு நமக்கு ரெடியாக கிடைக்கும். இதில் வந்து நம்ம லைன் போட்டுக்கலாம். இதில் அடிக்கையினுடைய அளவு, அதாவது கேப்பினோட ஹைட் எவ்வளோ வைக்கலாம் அப்படின்னா நான் வந்து செஸ்ட் ரவுண்டு 3.5 இன்ச்சு வருது, 35 இன்ச்சு வருது. அப்போ அதை 10ஆ பிரிக்கும் போது 3.5 இன்ச்சு வருது. நான் அந்த 3.5 இன்ச்சை இங்கே மார்க் பண்ணுறேன்.
இப்போ இதில் 8 இன்ச்சு கரெக்டாக வர்ற மாதிரி கிராஸ் பண்ணி வச்சுக்கோங்க டேப்பை. நீங்கள் சப்போஸ் அந்த கேப் ஹைட்டுகிட்ட கையினுடைய சுற்றளவு மார்க் பண்ணியிருந்தீங்கன்னா இதை மெஷர் பண்ணிக்கோங்க. நீங்கள் எடுத்துகிட்டு இருக்க சுற்றளவை விட 1 இன்ச்சு வந்து இது அதிகமாக கிடைக்கணும். இல்லாட்டினா உங்களுக்கு வந்து அந்த ஆர்ம் கிட்ட டைட் ஆயிரும், கை வந்து மேலே ஏறாது. அதுக்கப்புறம் 1.5 இன்ச் வந்து சீமுக்காக விட்டுக்கோங்க, சீம் அலவன்ஸ். கையினுடைய சுற்றளவு அப்படிங்கும்போது 11.5, 5.75 வச்சுக்கோங்க. கீழே 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. கையினுடைய நீளம் சீம் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு உள்ள இருக்கு, இதுக்கு அவுட்டர்ல இருக்கு. இது வந்து கேப் ஹைட் பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். இங்கேருந்து இங்கே ஆம்ஹோலினுடைய ரவுண்டில் 1/2 நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் 1.5 இன்ச்சு, இங்கேயும் 1.5 இன்ச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு கர்வ் போட்டு கட் பண்ணணும். இது நம்ம ஃப்ரீ ஹேண்டாகவே போட்டுக்கலாம். சும்மா லைட்டாக ஒரு 1.5 இன்ச்சு நான் டவுன் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இதனுடைய மிட் பாயிண்ட் வச்சுக்கோங்க. உங்களுக்கு அந்த ஷேப் தெரியணுங்கிறதுக்காக மட்டும்தான் நான் இந்த ஸ்கேல் வைக்கிறேன். நீங்கள் இதே மாதிரியே வெட்டணும்னு இல்லை, நீங்கள் ஃப்ரீ ஹேண்டாகவே நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இந்த ஷேப் வந்து இதோட வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. சும்மா ரஃப்பாக இந்த ஷேப் வந்தால் போதும். அதுக்கப்புறம் இதுக்குள்ளே நம்ம உள்கை வந்து இதே ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நீங்கள் நல்லா ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம இந்த ஷேப் எல்லாமே நம்ம வந்து நார்மலாக ஹேண்டில் அப்படியே ஃப்ரீயாகவே நம்ம கட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நம்ம வந்து இந்த ஸ்கேலோ இல்லை இதெல்லாம் யூஸ் பண்ணணுங்கிறது கிடையாது. இங்கே ஒரு நாச் வந்து நம்ம எந்த அளவுக்கு கையினுடைய நீளம், சீம் லைன் எங்கே வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த லைன் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஆம்போலினுடைய ரவுண்டு. இந்த நாச்சும் பாடியில நம்ம போட்டிருக்கிற ஆம்போலினுடைய நாச்சும் கரெக்டாக ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு மேட்சாக வரணும். அதே மாதிரி இது பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்ரல் நாச். உள்கை வந்து மேல இருந்து சும்மா மைல்டா கொண்டு வந்துருங்க. எந்த இடத்துலையுமே ஒரு ஸ்கொயர் ஷேப் வரவே கூடாது. அப்படி வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஸ்லீவ் வந்து அந்த இடத்துல கேப் மாதிரி தூக்கிட்டு இருக்கும். அதனால மேக்சிமம் முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே ஸ்மூத் கர்வாக கொண்டு வந்தீங்க அப்படின்னா தான் அந்த ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு நீட்டாக கிடைக்கும்.
இந்த இடம் இப்படி ஸ்கொயர் மாதிரியோ இல்லை இந்த இடம் இப்படி வந்து ரொம்ப டீப்பாவோ அப்படியெல்லாம் வரக்கூடாது. கரெக்டாக ஸ்மூத் அந்த ஸ்டிச் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும். அந்த இடத்துல நம்ம நகத்துல ப்ரெஸ் பண்ணும்போது தூக்கிட்டு இருக்கக்கூடாது ஃப்ரண்ட் ஆம்போல் சைடில். அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ இதில் இந்த ஸ்லீவோட நீங்கள் இதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இங்கே என்ன அளவு நம்ம கொடுத்துருக்கோம், இங்கே என்ன அளவு இருக்குது அப்படிங்கிறத இதில் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த லைனோட நம்ம இதை மடிச்சுக்கலாம், இந்த லைனோட இதை மடிச்சுக்கலாம். இங்கேருந்து இங்கே வைக்கும்போது இந்த அளவு நமக்கு கரெக்டாக வரணும். சரிங்களா? அப்போதான் வந்து இந்த இதுவும் இதுவும் இந்த நாச் ரெண்டும் நமக்கு கரெக்டாக மேட்ச் ஆகும். அதே மாதிரி இங்கே அவுட்டரில் இருக்க அளவும் நம்ம கரெக்டாக விட்டுருந்தோம் அப்படின்னா தான் இந்த சைடு வந்து ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக வரும். இல்லைன்னா இங்கே வந்து அதிகமாக வரும். கரெக்டாக இந்த டிஸ்டன்ஸும் இந்த டிஸ்டன்ஸும் நம்ம ஒரே மாதிரி விட்டுருக்கணும். நீங்கள் மறுபடியும் கூட நீங்கள் மெஷர் பண்ணி பார்த்துக்கோங்க. பேக் ஆம்போல் மெஷர் பண்ணால் போதும். அதில் 8 இன்ச்சு, இதில் 8 இன்ச்சு கரெக்டாக நம்ம இதை மடிச்சுட்டு இதில் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக வரணும். இந்த ஸ்டிச்சஸும் நம்ம வந்து அப்போ தான் கரெக்டாக போட முடியும். நல்லா லீனாக இருக்கிறவங்களுக்கு இங்கே வந்து நீங்கள் ஒரு பென் ஷேப் கொடுத்து கொண்டு போகலாம். மசில்ஸ் இருக்கிறவங்களுக்கு இங்கே வந்து நம்ம பெண்டு கொடுத்தோம் அப்படின்னா ஆம்பிட் வந்து ரொம்ப டைட் ஆயிரும். அதனால இந்த ரவுண்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செக் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் பாடியில் இந்த அளவு எடுத்துட்டு அதை விட இதில் ஒரு இன்ச்சு லூஸ் இருக்கா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும். இப்போ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஒரு லைனிங் மெட்டீரியல், இது வந்து சுடிதாரோட லைனிங் எப்படி கட் பண்ணோம் அப்படிங்கிறத பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சியாக இதை வந்து நம்ம மெயின் கிளாத்ல வச்சு எப்படி கட் பண்ணுறது, அதுக்கு நெக் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்டிச்சிங் வரைக்குமே இந்த வீடியோ பார்க்கலாம். நீங்கள் அதனால எந்த ஒரு கிளாஸையுமே மிஸ் பண்ணாமல் கண்டினியூஸாக பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you viewers.